நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுது. மற்ற விரத நாட்கள் அனைத்தும் தெய்வங்களின் அருளை பெறுவதற்காகவும் நம்ம துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்காகவும் கடைபிடிக்கப்படுவது. ஆனால் இந்த அமாவாசை விரதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க முன்னோர்களின் அருளை பெறுவதற்காகவே வழிபாடு செய்யும் அந்த அற்புதமான நாள். அதாவது 2024ஆம் வருடத்தின் கடைசி அமாவாசை மார்கழி அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை தினம் அப்படின்னா மறைந்த நம் முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வருவதாகவே ஐதீகம். அந்த நாள அன்னைக்கு அவர்களை வழிபட்டு அவர்களின் ஆத்மா முக்தி அடைவதற்காக வழிபாடுகளை நம்ம செய்வதால் அவர்கள் மனம் குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அமாவாசை அப்படிங்கிறது பித்ருகளாகிய நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற மிக சிறந்த ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் முன்னோர்களின் ஆசிகளை நம்ம பெற்றுக்கொள்வதால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும், வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு, மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வதற்கு இந்த ஒரு வாய்ப்பாகவே நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. முன்னோர்களை வழிபட்டு அவர்களை கௌரவப்படுத்துவதற்கான நாள் இந்த அமாவாசை தினம் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் தவறாமல் விரதம் அனுஷ்டிப்பதை நம்ம யாருமே எல்லாருமே வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். 2024ஆம் ஆண்டின் நிறைவாக டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்பவே முக்கியமான விசேஷமான அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. டிசம்பர் மாதத்தில் வரும் அமாவாசையை மார்கழி அமாவாசையாக நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் தான் ராம பக்தன் ஹனுமார் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு அமாவாசையில் முன்னோர்களின் அருளை பெறுவதற்காக சில முக்கிய வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையில் மார்கழி மாத அமாவாசை இந்த ஆண்டின் கடைசி அமாவாசைன்னு சொல்லப்படும் இந்த அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. சோமவார அமாவாசையை ரொம்பவே சிறப்பாக சொல்லுவாங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் 30ஆம் தேதி காலை 4:44 மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது அப்படின்னும், அமாவாசை திங்கட்கிழமையில் வருவதால் இந்த அமாவாசை ரொம்பவே விசேஷமானதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாய் வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான். அவருக்குரிய திங்கட்கிழமையில் அமாவாசை அன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தோன்னா தந்தை வழி உறவுகளுக்கு மட்டுமல்ல தாய் வழி உறவுகளுக்கும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்னைக்கு சில முக்கியமான சடங்குகள் வழிபாடுகளை செய்தோன்னா பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கே தெரியாமல் நம்ம செய்த தவறுகளுக்காக பித்ருகள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்களின் ஆசியை பெற்றுக்கொள்வதற்கான அற்புதமான நாள் தான் இந்த மார்கழி மாத அமாவாசை. 2024ஆம் ஆண்டில் கடைசி அமாவாசையாக வரும் இந்த சோமவார அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன செய்து பித்ரு தோஷம் மட்டுமல்ல நம்ம வாழ்வில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிந்து அதன்படி செயல்படணும். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை விரதம் அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி முன்னோர்களை மனதார நினைத்து வழிபடுவது, அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே முக்கியமான விஷயம். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அரச மரத்திற்கு அமாவாசை அன்னைக்கு தண்ணீர் ஊற்றி வழிபடுவது சிறந்த விஷயம். 7 முறை மரத்தை வலம் வந்து விளக்கேற்றி வழிபட வேண்டும் அப்படின்னும் இதுவும் பித்ரு தோஷம் நீங்குவதற்கான ஒரு சிறந்த வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அமாவாசையில் திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசையில் அரச மரத்தை 108 முறை வலம் வருவது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. கோபத்தில் இருக்கும் நம்ம பித்ருகளின் ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காக பித்ரு சாந்தி மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். மற்றவங்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானம் அளிப்பது, ஏழைகளுக்கு தேவையான பொருட்களை அளிப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னும் கருப்பு எள், தயிர், பால், ஆடைகள், பழங்கள், உணவு தானியங்கள் இந்த மாதிரி பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது ரொம்பவே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்யவே கூடாத விஷயம் ஒன்றுனா அன்றைக்கு அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தாம்பத்தியம் வைத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த திங்கட்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை தினத்தில் பித்ருக்களை நினைத்து மனதார அவங்க நினைத்து வழிபாடு செய்து அவர்களின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு முன்னோர்களின் ஆசிர்வாதத்தோடு வளமான வாழ்வை சிறப்பாக வாழலாம். இந்த அமாவாசை தினத்தில் அவங்களுக்கு பிடித்த உணவை சமையலாக செய்து அதை அவங்களுக்கு படையலாக வைத்து இலை போட்டு படையல் வைத்து அந்த உணவு அனைத்தையும் எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு உணவாக வைத்துவிட்டு காகம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் உள்ள அனைவருமே அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாள் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்காகவே உகந்த இந்த அற்புதமான மார்கழி அமாவாசை தினம் திங்கட்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. அதுவும் 2024ஆம் ஆண்டின் கடைசி அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி வருது. இந்த அமாவாசையை தவற விடாமல் அந்த அமாவாசையில் தேவையான தான தர்மங்களை செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, காலையில் சூரியன் உதயமாகுவதற்கு முன்பாக அரச மரத்தை 108 முறை வலம் வருவது, அங்கு இருக்கும் எறும்புகளுக்கு பச்சரிசி தானம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் எந்த ஒரு விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.